சைதாப்பேட்டை. இந்த சைதாப்பேட்டை என்பது பல்வேறு வரலாற்றுகளை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு புண்ணிய பூமி. நான் ஒரு காலத்தில் நின்று வென்ற தொகுதி. எனக்காக என்று இயக்கத்தில் ஒரு அத்தியாயம் எழுதப்பட வேண்டுமானால் அது சைதாப்பேட்டையிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த நிகழ்ச்சியை ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் ஒரு பயிற்சி பாசறையை காணொலி மூலம் தெரிவிக்க இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு முன்னாலே ஒரு ஸ்பெஷல் லொக்கேஷன், சிறப்பு நிகழ்ச்சியாக சைதாப்பேட்டைக்கு கொடுக்கப்படுகிறது சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏனென்று கேட்டால், எந்த காலத்தில் தேர்தல் தேர்தலை தேர்தல் சிறப்புரையை தொடங்கினாலும் பரப்புரையை தொடங்கினாலும் ஆரியண்ணன் அன்பு தலைவர் நம்முடைய நினைவில் வாழும் அண்ணன் கலைஞர் அவர்கள் இந்த சைதையிலேயும் தான் துவங்குவார். எப்போதும் சைதாப்பேட்டை என்பது கழகத்தினுடைய மாண்புகளுக்கு சிறப்புகளுக்கு ஒரு பிறப்பிடமாகவே திகழ்ந்திருக்கிறது. என்னுடைய அன்புக்குரிய நண்பர்கள் சைதை ஸ்ரீதர் அவர்களும் அண்ணன் புருஷோத்தமன் அவர்களும் தம்பி கிட்டு அவர்களும் நான் சம்பந்தம் போன்ற முன்னணி தலைவர்களும் இந்த பகுதியிலே வாழ்ந்து மறைந்த இடம், கழகப்பணி ஆற்றிய இடம். அந்த இடத்தில் இன்றைக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அன்பு தம்பி சுப்பிரமணியம் அவர்கள், மேயர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலே நடக்கிறது. இதில் அன்பு தம்பி சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னிலை வேலு அவர்கள் முன்னிலை வகிக்கவும், அன்புக்குரிய தம்பி என்ஆர் இளங்கோ அவர்கள் பயிற்சி பாசறை நடத்தவும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற தம்பி லெனின் போன்றவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் தங்கபாண்டியன் அவர்கள், திருமகள் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும், தம்பி குணசேகரன் அவர்களும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கணபதி, அரவிந்த் ரமேஷ், ஏ எம் பிரபாகரன் ராஜா ஆகிய அன்பு தம்பிகளும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கவும் இந்த நிகழ்ச்சி இன்று தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிக முக்கிய தொகுதியாக இருக்கின்ற தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி, இது இரண்டுக்கும் இருக்கின்ற பாக முகவர்கள் பெற்ற பயிற்சியை விட மேலும் இறுதி களத்துக்கு செல்கின்ற நேரத்தில் ஒரு பயிற்சியை இந்த பாசறையிலே அன்பு தம்பி இளங்கோ அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இளங்கோ அவர்களுடைய பயிற்சியால் தமிழகம் முழுதும் இன்றைக்கு நாற்பது, தமிழகமும் புதுச்சேரியும் நாற்பதுக்கும் நாற்பது என்ற வெற்றி பெற இருக்கிறது என்று சொன்னால் அது மிக மிகையாகாது. இதற்கு முன்னால் அப்படி நடக்கிறது இல்லை. ஆனால் இந்த முறை அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இளங்கோவுக்கு இதை ஒரு ஸ்பெஷல், ஒரு மிக முக்கிய சிறப்பு பொறுப்பாகவே அதை அளித்து எப்படியாவது நம்முடைய தோழர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தலுடைய நுட்பங்களை எப்படி ஒவ்வொரு தேர்தலுடைய நுட்பங்களை நம்முடைய தோழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் சின்ன குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைப் போல நிகழ்ச்சிகளை நடத்தினார். எல்லா நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற எல்லா இடத்திலும் நடைபெற்றது. ஆனால் சைதாப்பேட்டையில் அஞ்சு நடைபெற்றிருக்கு. என் தொகுதியில் ஒன்றே ஒன்று தான் நடந்தது. அது கூட வித் கிரேட் டிஃபிகல்ட்டி அவரை கூப்பிட்டு வந்தோம். மதுரை வாயில் கணபதி நச்சரிப்பு பண்ணி அவர் ஒரு ஆளை ஒரு தடவை கூப்பிட்டு வந்தார்ல. கணபதியை அவருக்கு எப்போ விடவே மாட்டார். ஏதாவது ஒன்றுன்னா எப்படி இருந்தாலும் அவர் தான் அஞ்சு ஆறு போட்டிருக்கணும். ஏன்னா அவர் வழக்கமாக அவர் அந்த மாதிரி கேரக்டர் உள்ளவர். அது எப்படி ஒன்னோட விட்டாருங்கிறது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நம்முடைய தென்சென்னை தொகுதியிலே பரப்புரைகளும் சிறப்புரைகளும் கருத்துரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, என்னுடைய ரிசல்ட்டு ரொம்ப நேரம் நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும். அதனால் நீங்கள் சீக்கிரம் என் ரிசல்ட் வரும்னு நினைக்காதீங்க. முப்பது ரவுண்டு, ஒன்று ரெண்டு இல்லை, உங்களுக்கு பதினஞ்சு ரவுண்டுலேருந்து பதினாறு ரவுண்டு. ஒரு தொகுதி மட்டும் நம்முடைய தம்பி அன்பு இந்த அரவிந்த் ரவேஷம் மட்டும் முப்பது தொகுதி முப்பது தடவை வரும்னு நினைக்கிறேன். என்னுடைய மொத்த மொத்தமாக முப்பது தொகுதி முப்பது ரவுண்டு வர வேண்டியிருக்கும். அதனால் மெதுவாக ஒன்றும் அவசரப்படாமல் நல்லா போய் தூங்கிட்டு நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் தென்சென்னை தொகுதியெல்லாம் எண்ணி ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு தடவை போய் தூங்கிட்டு களைப்பாரிட்டு நைட்டு டிவியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது நிகழ்ச்சி எல்லாம் விட்டு மறுநாள் சொல்லுவாங்க. இது மாதிரி தான் வழக்கமாக நடக்கும். ஆக அந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய வெற்றியை பெற இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து நாற்பதுக்கும் நாற்பது நாம் அடைவோம் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.